ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பூதத்தாழ்வார் பற்றிய செய்தி குறிப்பினை காணலாம். முதலாழ்வார்களுள் இரண்டாமவர். திருமாலுடைய கதாயுதத்தின் கூறாக பிறந்தவர். பொய்கையார் பிறந்த நாளுக்கு மறுநாள் அவிட்ட நட்சத்திரத்தில் புதன்கிழமை திருக்கடல் மல்லையில் மாமல்லபுரம் குருக்கத்தி மலரில் தோன்றியவர். இவர் பாடியது இரண்டாம் திருவந்தாதி. அது நூறு பாக்கள் உடையது. பாக்கள் வெண்பாவிலான அந்தாதி தொடை மரபு என்பதால் காலத்தால் முந்தியது எனப்படும். விருந்து என்ற தொல்காப்பிய நூற்பாவிற்கு உரை காணுங்கால் பேராசிரியர் நச்சினார்க்கினியர் ஆகியோர் கூறிய முத்தொள்ளாயிரமும் பொய்கையார் முதலாயினோர் செய்த அந்தாதிச் செய்யுளும் என்ற உரை கூற்றிலிருந்து முதலாயினோர் என்ற சொற்றொடர் சிறப்பால் பொய்கையாருடன் பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் ஒருங்க எண்ணத் தகுந்தவர் என்பது தெளிவுபடுகிறது. இறைவனை புறத்தே கண்ட பொய்கையார் போலன்றி இவர் அகத்தே காட்சி காணும் நெறியாளர். நாயகனான இறைவனை நாயகி அமைப்பில் அணைந்தவர். கனா கண்டும் கலுழ்கின்றவர். இரண்டாம் திருவந்தாதி. பொய்கையாழ்வாரைப் போலவே திருவேங்கடத்தானிடம் தீரா காதல் கொண்டு திகழ்கின்றவர். இரண்டாம் திருவந்தாதி. இவர் பத்தியால் மட்டுமின்றி ஒழுக்க நெறியிலும் சிறப்புறுவதே உலக வாழ்விற் சிறப்பு என்றவர். பத்தி ஒரு நெறியின்றி பயனுறாது இரண்டாம் திருவந்தாதி என்பதால் நீதிநூல் கருத்தினையும் கற்பித்தவர். பிறர் நெஞ்சை தம் நெஞ்சமாக காணும் பாங்காளர். அகவழிபாட்டில் ஆர்வமுடைய இவர் அன்பே இறைவன், அறிவொளியும் அதுவே, அகமே ஆண்டவன் ஆலயம் என்பர். இரண்டாம் திருவந்தாதி. இவர் திருமாலை மறந்தாரை மானிடராக நினைக்காதவர். காதலை போன்றதே கடவுள் பக்தி என்ற கொள்கையாளர். தமிழ் பக்தியே வைணவ பக்தி என்பதை இருந்தமிழ் நன்மாலை ஞானத்தமிழ் என்று வலியுறுத்தும் சொல்லாட்சியால் உணர்த்துவர்.
இது இவர் தம் ஆழ்ந்த மொழிப்பற்றை உணர்த்தி நிற்கும். அறியாமை அகல இவர் ஞானச் சுடர் விளக்கு ஏற்றியவர். நாரணனை நிலமகள் பாடும்படி பணிக்க பாடினேன் என்று பக்தி உணர்த்தியவர். கனவில் கண்டேன் கனலும் சுடராழியுடன் அவன் திருமேனி என்றும், அன்று கருக்கோட்டியுள் கிடந்து கை தொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை திறம் இரண்டாம் திருவந்தாதி திருமாலை போற்றிப் பரவும் ஆறாக் காதலர் இவ்வாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.